Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆன்டிக் இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் குக்கிங் அண்ட் கார்டனிங் பற்றி பார்த்தீங்க. இனிமேட்டு fashion jewellery கலெக்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 520. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. எல்லாமே ஆன்டிக் ஜிமிக்கி. இதில் வந்து ஒரிஜினல் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 580. இந்த ஜிமிக்கியில் ஒரிஜினல் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரிஜினல் கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கொடுத்துருக்க முத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி உங்களுக்கு வந்து 100% சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்கும் 100% சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 580. இந்த ஜிமிக்கியில் வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் பிங்க் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. கூடவே அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து சூப்பரான முத்துக்கல்ல வந்து ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி உங்களுக்கு 100% நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூட்டபிளான இயரிங்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 485. இந்த இயரிங்ஸில் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே ரூபி ஸ்டோன்ஸ் பிங்க் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 620. இது நல்லாவே ஒரு பெரிய சைஸ். பட் வந்து உங்களுக்கு வெயிட் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜிமிக்கில் white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு வந்து ரூபி பிங்க் அண்ட் க்ரீன் கலரில் கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு பெரிய சைஸ். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகிறதுக்கு சூட்டபிளான இயரிங்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பாலிஷில் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஆன்டிக் ஜிமிக்கி தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 420. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஆன்டிக் ஜிமிக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடலில் பண்ணியிருக்காங்க. சைடில் குட்டியாக ரெண்டு ஜிமிக்கி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வராமல் நார்மலாக தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 485. இது ஒரு டெம்பிள் ஜுவல்லரி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு சாமி சிலை வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி நல்லாவே இருக்கும். இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் வந்து மீடியம் சைஸில் தான் வருது.
ஸோ இந்த ஜிமிக்கியில் வந்து white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. அப்புறம் கெம்ப் ஸ்டோன் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர்லேயும் ரூபி பிங்க் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் வந்து மயில் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ஸ்டட், குவாலிட்டி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே கொடுத்துருக்க ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸில் கொடுத்துருக்காங்க. கூடவே இதில் வந்து உங்களுக்கு கெம் ஸ்டோன்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டட்டில் வந்து மயில் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு சுற்றி வர ஒரிஜினல் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிமிக்கில் கீழே வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் முத்துக்கள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான். குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போது பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்ல ஒரு பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 620. இந்த ஜிமிக்கியில் white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. கூடவே ruby pink colour and green கலரில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். வித்தின் தமிழ்நாடு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து 50 ருபீஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜிமிக்கில் ஸ்டட்டில் வந்து உங்களுக்கு white colour American diamond stones கொடுத்து க்ரீன் கலரில் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 420 தான். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பரான மாடலில் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்மால் சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. இந்த ஜிமிக்கி வந்து ப்ராஸ் மெட்டீரியல். இது உங்களுக்கு லைஃப் டைம் உங்களுக்கு கேரண்டி வரும். ஸோ லைஃப் டைம் இது வந்து உங்களுக்கு கருக்காமல் இதோட மாடல் வந்து அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் வெயிட் ஜிமிக்கி ஜஸ்ட் ருபீஸ் 450க்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்டில் வந்து எலிஃபண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் ஒர்க்கில் முத்துக்கள் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 320. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.